தலைவ தகப்ப னாகிய மோசே பாகம் ஐந்து. ஆண்டவர் மோசேயை தெரிந்து கொண்டு அவர் மூலமாய் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து மீட்டெடுத்து கானானுக்கு வழி நடத்தினார் என்பதையும், அப்படியாக வழி நடந்து வருகையில் இஸ்ரவேல் மக்கள் மூலமாகவும் அந்நிய மக்கள் மூலமாகவும் தன் சொந்த வீட்டார் மூலமாகவும் ஏற்பட்ட எத்தனையோ இன்னல்கள் மத்தியிலும் மோசே தேவனுடைய ஊழியத்தை ஒரு நல்ல தலைவனாக இருந்து எவ்வாறு வல்லமையாய் செய்தார் என்பதையும், ஆண்டவரே கோபப்பட்டு இஸ்ரவேல் மக்களை அழிக்க நினைத்தபொழுதும் அவர்களுக்காக ஒவ்வொரு முறையும் தேவனிடத்தில் பரிந்து பேசி அவர்களின் ஒவ்வொரு முறுமுறுப்புகள் மத்தியிலும் அழுகுரல் மத்தியிலும் அதனை சகித்து ஒரு நல்ல தகப்பனாயிருந்து அவர்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் வான மன்னா உள்பட தேவனிடத்திலிருந்து பெற்று தந்ததையும், தேவ சமூகத்தில் நாற்பது நாட்கள் தரித்திருந்து தேவ கற்பனையை பெற்று தேவனோடு ஐக்கியப்பட்டு இருந்தது நிமித்தம் அவருடைய மாம்ச முகத்தில் தெய்வீக பிரகாசம் உண்டானதையும், எல்லாவற்றிற்கும் மேலாக இஸ்ரவேல் மக்கள் ஆரோன் மிரியாம் உள்பட மோசேக்கு விரோதமாய் பேசிய பொழுது தேவனே அவருக்காக வழக்காட வந்து மோசேக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை கூறி அவரை தம்முடைய தாசன் என்று அழைத்ததையும் நாம் முதல் நான்கு பாகங்களில் கண்டோம். தொடர்ந்து ஐந்தாம் பக்கத்திலும் மோசே எவ்வாறு ஒரு நல்ல தலைவனாய் தகப்பனாய் செயல்பட்டார் என்பதை தியானிப்போம். எகிப்தில் இருந்து புறப்பட்ட இஸ்ரவேலர் கானானை சுதந்திரிக்க வேண்டும் என்பதே தேவ சித்தமாய் திட்டமாய் இருந்தது. அதற்காக கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தைச் சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு, ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும் என்றார். மோசே கர்த்தருடைய வாக்கின்படியே அவர்களை பாரான் வனாந்தரத்திலிருந்து அனுப்பினான். அந்த மனிதர் யாவரும் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர்கள். எண்ணாகமம் பதிமூன்று முதல் ஒன்று மைனஸ் மூன்று. இங்கு பன்னிரண்டு கோத்திரத்திற்கு பன்னிரண்டு பேராக அனுப்பப்பட்டனர். அதில் முக்கியமாக யூதா கோத்திரம் சார்பாக காலேபும் எப்ராயிம் கோத்திரம் சார்பாக யோசுவாவும் அனுப்பப்பட்டனர். அவர்கள் எவ்வாறு தேசத்தை வேவு பார்க்க வேண்டும் என்பதையும் மோசே அந்த பன்னிரண்டு தலைவர்களுக்கும் விளக்கினார். அவர்களை மோசே கானான் தேசத்தைச் சுற்றி பார்க்கும்படி அனுப்புகையில் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படி தெற்கே போய் மலையில் ஏறி தேசம் எப்படிப்பட்டதென்றும் அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்களோ பலவீனர்களோ கொஞ்சம்பேரோ அநேகம்பேரோ என்றும், அவர்கள் குடியிருக்கிற தேசம் எப்படிப்பட்டது, அது நல்லதோ கெட்டதோ என்றும், அவர்கள் பட்டணங்கள் எப்படிப்பட்டதென்றும், அவர்கள் கூடாரங்களில் குடியிருக்கிறவர்களோ கோட்டைகளில் குடியிருக்கிறவர்களோ என்றும், நிலம் எப்படிப்பட்டது, அது வளப்பமானதோ இளப்பமானதோ என்றும், அதில் விருட்சங்கள் உண்டோ இல்லையோ என்றும் பாருங்கள். தைரியங்கொண்டிருந்து தேசத்தின் கனிகளிலே சிலவற்றை கொண்டுவாருங்கள் என்றான்.
அக்காலம் திராட்சைச்செடி முதற்பழம் பழுக்கிற காலமாயிருந்தது. எண்ணாகமம் மதியம் ஒரு மணி பதினேழு நிமிடங்கள் மைனஸ் இருபது. இதன் பிறகு அவர்கள் தேசத்தைச் சுற்றி பார்த்து நாற்பது நாள் சென்ற பின்பு திரும்பினார்கள். அவர்கள் பாரான் வனாந்தரத்தில் இருக்கிற காதேசுக்கு வந்து மோசே ஆரோன் என்பவர்களிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரிடத்திலும் சேர்ந்து அவர்களுக்கும் சபையார் அனைவருக்கும் சமாச்சாரத்தை அறிவித்து தேசத்தின் கனிகளை அவர்களுக்கு காண்பித்தார்கள். அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசந்தான், இது அதனுடைய கனி. ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது. அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம். அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள், ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள், கானானியர் கடல் அருகேயும் யோர்தானண்டையிலும் குடியிருக்கிறார்கள் என்றார்கள். அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். அவனோடே கூட போய்வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோடே எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். நாங்கள் போய்ச் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம், நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். அங்கே இராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய இராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்பச் செய்தார்கள். எண்ணாகமம் மதியம் ஒரு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் மைனஸ் முப்பத்து மூன்று. இங்கு காலேப் தைரியத்தோடு, ஆண்டவர் மேல் உள்ள விசுவாசத்தோடு, இம்மட்டும் நடத்தின ஆண்டவர் இனிமேலும் நடத்துவார் என்ற நம்பிக்கையுடன் தேசத்தை சுதந்தரிக்க ஆயத்தமானார். ஆனால் மற்றவர்களோ தங்கள் சுய பெலத்தை நம்பி தங்களால் எதுவும் செய்யக்கூடாது என்றனர். அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். ஜனங்கள் அன்று இராமுழுதும் அழுது கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்துப்போனோமானால் நலமாயிருக்கும், இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம். நாங்கள் பட்டயத்தால் மடியும்படிக்கும் எங்கள் பெண்ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும்படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன? எகிப்துக்கு திரும்பிப் போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவோ என்றார்கள். பின்பு அவர்கள், நாம் ஒரு தலைவனை ஏற்படுத்திக் கொண்டு எகிப்துக்கு திரும்பிப் போவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். எண்ணாகமம் பதினான்கு முதல் ஒன்று மைனஸ் நான்கு. இங்கு காலேப், யோசுவா தவிர மற்ற பத்து பேரும் கூறினதை கேட்ட மக்கள் ஆண்டவரையோ மோசேயையோ அல்லது காலேப், யோசுவா அவர்களின் வார்த்தைகளையோ நம்பாமல், கேட்க மனதில்லாமல் துர்செய்தி சொன்னவர்கள் கூறியதே சரி என்று எண்ணி பேசுவது வேதனைக்குரியதாகும். அக்காலத்தில் வல்லரசாக இருந்த எகிப்தின் அரசனான பார்வோன் கையிலிருந்தே அற்புத அடையாளங்கள் செய்து விடுவித்த தேவன், இவ்வனாந்தர யாத்திரையில் ஒரு குறைவும் இல்லாமல் அற்புத விதமாய் போஷித்து பாதுகாத்து வரும் தேவன் நிச்சயமாய் தாம் சொன்னபடியே கானானை சுதந்தரிக்கச் செய்வார் என்ற விசுவாசம் அவர்களிடத்தில் இல்லாதபடியினால் இவ்வாறு செயல்பட்டனர். இதில் முக்கியமாக நாம் ஒரு தலைவனை ஏற்படுத்திக் கொண்டு எகிப்துக்கு திரும்பிப் போவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள் என்பது அவர்கள் ஆண்டவரை மாத்திரமல்ல, தங்களை இம்மட்டும் ஒரு நல்ல தலைவனாய் தகப்பனாயிருந்து வழி நடத்திய மோசேயையும் புறக்கணித்தனர் என்பது வெளிப்படுகிறது. அப்பொழுது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரின் சபையாராகிய எல்லா கூட்டத்தாருக்கு முன்பாகவும் முகங்குப்புற விழுந்தார்கள். எண்ணாகமம் பதினான்கு முதல் ஐந்து. இங்கு இஸ்ரவேல் மக்கள் தவறான வழிக்கு சென்று விடக்கூடாது என்பதற்காக அவர் எவ்வளவாய் ஜனங்கள் முன் தன்னை தாழ்த்துகிறதை காணலாம். மேலும் தேசத்தைச் சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய்ச் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகிப் போயிற்று. கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். எண்ணாகமம் பதினான்கு முதல் ஆறு மைனஸ் ஒன்பது. இங்கு மோசே, ஆரோன், காலேப், யோசுவா என்ற நால்வரும் ஒருபுறமும் மற்றவர்கள் மறுபுறமும் போராடுகையில், அப்பொழுது அவர்கள் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சபையார் எல்லாரும் சொன்னார்கள். உடனே கர்த்தருடைய மகிமை ஆசரிப்பு கூடாரத்தில் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாருக்கும் முன்பாக காணப்பட்டது. எண்ணாகமம் மதியம் இரண்டு மணி பத்து நிமிடங்கள். இங்கு மறுபடியும் தேவன் மோசேக்கு ஆதரவாக அவருக்காக வழக்காட இறங்கினார். கர்த்தர் மோசேயை நோக்கி, எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள்? தங்களுக்குள்ளே நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள்? நான் அவர்களை கொள்ளை நோயினால் வாதித்து சுதந்தரத்துக்கு புறம்பாக்கிப் போட்டு அவர்களைப் பார்க்கிலும் உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன் என்றார். எண்ணாகமம் மதியம் இரண்டு மணி பதினொரு நிமிடங்கள் பன்னிரண்டு. இங்கு தேவனே இஸ்ரவேல் மக்களின் நடவடிக்கை கண்டு அவர்களை அழித்து மோசேயை பெரிய ஜாதியாக்குவேன் என்று கூறிய பொழுதும் மோசே கர்த்தரை நோக்கி, எகிப்தியர் இதை கேட்பார்கள், அவர்கள் நடுவிலிருந்து உம்முடைய வல்லமையினாலே இந்த ஜனங்களை கொண்டு வந்தீரே.
கர்த்தராகிய நீர் இந்த ஜனங்களின் நடுவே இருக்கிறதையும் கர்த்தராகிய நீர் முகமுகமாய் தரிசனமாகிறதையும் உம்முடைய மேகம் இவர்கள் மேல் நிற்கிறதையும் பகலில் மேகத்தூணிலும் இரவில் அக்கினித்தூணிலும் நீர் இவர்களுக்கு முன் செல்லுகிறதையும் கேட்டிருக்கிறார்கள். இந்த தேசத்தின் குடிகளுக்கும் சொல்லுவார்கள். ஒரே மனிதனை கொல்லுகிறது போல இந்த ஜனங்களையெல்லாம் நீர் கொல்வீரானால் அப்பொழுது உம்முடைய கீர்த்தியை கேட்டிருக்கும் புறஜாதியார் கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு கொடுப்போம் என்று ஆணையிட்டிருந்த தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விடக்கூடாதே போனபடியினால் அவர்களை வனாந்தரத்திலே கொன்று போட்டார் என்பார்களே. ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையுமுள்ளவர் என்றும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர் என்றும் குற்றமுள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றும் நீர் சொல்லியிருக்கிறபடியே என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியேயும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியேயும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்றான். எண்ணாகமம் மதியம் இரண்டு மணி பதிமூன்று நிமிடங்கள் மைனஸ் பத்தொன்பது. இங்கு மோசே ஒரு சாதாரண மாம்ச சரீரம் உள்ள மனிதனாயிருந்தபொழுதிலும் சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்தில் அவர் இவ்வாறு பேசி இரக்கத்திற்காக மன்னிப்பிற்காக கெஞ்சி நிற்பது அவர் எவ்வளவாய் தேவனோடு ஐக்கியத்தில் இருந்தார் என்பதையும் அதே நேரத்தில் பொல்லாத இஸ்ரவேல் மக்கள் தங்கள் அக்கிரமத்தினால் அழிந்து போகாதபடி அவர்களை காக்கும் ஒரு நல்ல தலைவனாய் தகப்பனாய் இருப்பதையும் காணலாம். இவ்வாறு மோசேயின் இந்த அருமையான விண்ணப்பத்தை கேட்ட தேவன், அப்பொழுது கர்த்தர், உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன். எண்ணாகமம் மதியம் இரண்டு மணி இருபது நிமிடங்கள் என்றார். ஆனால் அதே நேரத்தில் பின்னும் கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற இந்த பொல்லாத சபையாரை எதுவரைக்கும் பொறுப்பேன்? இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறதை கேட்டேன். நீ அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் என் செவிகள் கேட்கச் சொன்ன பிரகாரம் உங்களுக்குச் செய்வேன் என்பதை என் ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். இந்த வனாந்தரத்தில் உங்கள் பிரேதங்கள் விழும். உங்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாக எண்ணப்பட்டு உங்கள் தொகைக்கு உட்பட்டவர்களும் எனக்கு விரோதமாய் முறுமுறுத்திருக்கிறவர்களுமாகிய அனைவரின் பிரேதங்களும் விழும். எப்புன்னேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டுக் கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை. கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளையோ நான் அதில் பிரவேசிக்கச் செய்வேன். நீங்கள் அசட்டை பண்ணின தேசத்தை அவர்கள் கண்டறிவார்கள். உங்கள் பிரேதங்களோ இந்த வனாந்தரத்திலே விழும். அவைகள் வனாந்தரத்திலே விழுந்து தீருமட்டும் உங்கள் பிள்ளைகள் நாற்பது வருஷம் வனாந்தரத்திலே திரிந்து நீங்கள் சோரம்போன பாதகத்தை சுமப்பார்கள். நீங்கள் தேசத்தைச் சுற்றி பார்த்த நாற்பது நாள் இலக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் நாற்பது வருஷம் உங்கள் அக்கிரமங்களைச் சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை உணருவீர்கள்.
கர்த்தராகிய நான் இதைச் சொன்னேன், எனக்கு விரோதமாய் கூட்டங்கூடின இந்த பொல்லாத சபையார் யாவருக்கும் இப்படியே செய்வேன், இந்த வனாந்தரத்திலே அழிவார்கள், இங்கே சாவார்கள் என்று சொல் என்றார். எண்ணாகமம் மதியம் இரண்டு மணி இருபத்தாறு நிமிடங்கள் மைனஸ் முப்பத்தைந்து. மேலும் அந்த தேசத்தைச் சோதித்துப் பார்க்கும்படி மோசேயால் அனுப்பப்பட்டு திரும்பி அந்த தேசத்தைக் குறித்து துர்ச்செய்தி கொண்டு வந்து சபையார் எல்லாரும் அவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கும்படி அந்த துர்ச்செய்தியைச் சொன்னவர்களாகிய அந்த மனிதர் கர்த்தருடைய சந்நிதியில் வாதையினால் செத்தார்கள். தேசத்தைச் சுற்றிப் பார்க்கப் போன அந்த மனிதரில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் மாத்திரம் உயிரோடிருந்தார்கள். மோசே இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் புத்திரர் அனைவரோடும் சொன்னபோது ஜனங்கள் மிகவும் துக்கித்தார்கள். அதிகாலமே அவர்கள் எழுந்திருந்து, நாங்கள் பாவஞ்செய்தோம், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின இடத்துக்கு நாங்கள் போவோம் என்று சொல்லி மலையின் உச்சியில் ஏறத் துணிந்தார்கள். மோசே அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படி கர்த்தரின் கட்டளையை மீறுகிறதென்ன? அது உங்களுக்கு வாய்க்காது. நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக முறிய அடிக்கப்படாதபடிக்கு ஏறிப்போகாதிருங்கள், கர்த்தர் உங்கள் நடுவில் இரார். அமலேக்கியரும் கானானியரும் அங்கே உங்களுக்கு முன்னே இருக்கிறார்கள், பட்டயத்தினால் விழுவீர்கள். நீங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கினபடியால் கர்த்தர் உங்களோடே இருக்கமாட்டார் என்றான். ஆனாலும் அவர்கள் மலையின் உச்சியில் ஏறத் துணிந்தார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கையின் பெட்டியும் மோசேயும் பாளையத்தை விட்டு போகவில்லை. அப்பொழுது அமலேக்கியரும் கானானியரும் அந்த மலையிலே இருந்து இறங்கி வந்து அவர்களை முறிய அடித்து அவர்களை ஓர்மா மட்டும் துரத்தினார்கள். எண்ணாகமம் மதியம் இரண்டு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் மைனஸ் நாற்பத்தைந்து. இங்கு இஸ்ரவேல் மக்களின் முரட்டாட்டமான முட்டாள்தனமான செய்கையை நாம் காணலாம். தேவன் முன் செல்ல சொன்னபோது முன் செல்லாமல், பிறகு தேவன் அவர்களோடு தான் முன் செல்ல இருக்கப் போவதில்லை என்று கூறின பொழுது அவர்கள் முன் செல்வதும் அவர்கள் முழுக்க முழுக்க தங்கள் சுய பெலனையே நம்பி செயல்பட்டனர் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஆனால் மோசேயோ ஞானவானாக சாந்தமுள்ளவராக இஸ்ரவேல் மக்கள் அழிந்து போகாதபடி காத்தார். தேவன் அவரை பெரிய ஜாதியாக்குவேன் என்று கூறின பொழுதும் தன் நலனையோ தன் சந்ததியாரின் நலனையோ பாராமல் இஸ்ரவேல் மக்களின் நலனையே அவர் சிந்தித்து செயல்பட்டது அவர் எவ்வளவு நல்ல தலைவனாய் தகப்பனாய் இருந்தார் என்பதை வெளிப்படுத்துகிறது. லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய இத்சேயாரின் மகன் கோராகு என்பவன் ரூபன் வம்சத்திலுள்ள எலியாபின் குமாரராகிய தாத்தானையும் அபிராமையும் பேலேத்தின் குமாரனாகிய ஓனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரரில் சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவர்களுமாகிய இருநூற்று ஐம்பது பேர்களோடும் கூட மோசேக்கு முன்பாக எழும்பி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டங்கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சிப்போகிறீர்கள், சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படியிருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார்கள்.
எண்ணாகமம் பதினாறு முதல் ஒன்று மைனஸ் மூன்று. இங்கு மறுபடியும் கோராகு மற்றும் அவனோடு இருந்தவர்கள் மூலமாக பிரச்சனை உண்டான பொழுது மோசேயை தள்ளிவிட்டு தாங்கள் தலைவராக வேண்டும் என்ற நினைப்பில் இவ்வாறாக பேசினர். மோசே அதை கேட்டபோது முகங்குப்புற விழுந்தான். பின்பு அவன் கோராகையும் அவனுடைய எல்லா கூட்டத்தையும் நோக்கி, நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தம்மண்டையிலே சேரத் தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் இன்னான் என்றும் காண்பிப்பார். அப்பொழுது எவனை தெரிந்து கொள்வாரோ அவனை தம்மிடத்தில் சேர கட்டளையிடுவார். ஒன்று செய்யுங்கள், கோராகே, கோராகின் கூட்டத்தார்களே, நீங்கள் எல்லாரும் தூபகலசங்களை எடுத்துக்கொண்டு நாளைக்கு அவைகளில் அக்கினி போட்டு கர்த்தருடைய சந்நிதியில் தூபவர்க்கம் இடுங்கள். அப்பொழுது கர்த்தர் எவனை தெரிந்து கொள்வாரோ அவன் பரிசுத்தவானாயிருப்பான். லேவியின் புத்திரராகிய நீங்களே மிஞ்சிப்போகிறீர்கள் என்றான். பின்னும் மோசே கோராகை நோக்கி, லேவியின் புத்திரரே, கேளுங்கள், கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் பணிவிடைகளைச் செய்யவும் சபையாரின் முன்னின்று அவர்கள் செய்யவேண்டிய வேலைகளைச் செய்யவும் உங்களை தம்மண்டையிலே சேரப்பண்ணும்படி இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேல் சபையாரிலிருந்து உங்களை பிரித்தெடுத்ததும் அவர் உன்னையும் உன்னோடேகூட லேவியின் புத்திரராகிய உன்னுடைய எல்லாச் சகோதரரையும் சேரப்பண்ணினதும் உங்களுக்கு அற்பகாரியமோ? இப்பொழுது ஆசாரிய பட்டத்தையும் தேடுகிறீர்களோ? இதற்காக நீயும் உன் கூட்டத்தார் அனைவரும் கர்த்தருக்கு விரோதமாகவே கூட்டங்கூடினீர்கள். ஆரோனுக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் என்றான். எண்ணாகமம் பதினாறு முதல் நான்கு மைனஸ் பதினொன்று. இங்கு மோசே இவர்களோடு வழக்காடுவதிலிருந்து அவர்கள் மோசேயின் தலைவன் பட்டதை மட்டுமல்ல, ஆரோனின் ஆசாரிய பட்டத்தையும் பறித்து தாங்களும் தங்கள் சந்ததியும் ஜனங்கள் முன்பாக மேன்மையடைய வேண்டும் என்று எண்ணினார். பின்பு மோசே எலியாபின் குமாரராகிய தாத்தானையும் அபிராமையும் அழைத்தனுப்பினான். அவர்கள், நாங்கள் வருகிறதில்லை, இந்த வனாந்தரத்தில் எங்களை கொன்று போடும்படி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்பகாரியமோ? எங்கள் மேல் துரைத்தனமும் பண்ண பார்க்கிறாயோ? மேலும் நீ எங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு வந்ததும் இல்லை, எங்களுக்கு வயல்களையும் திராட்சத் தோட்டங்களையும் சுதந்தரமாக கொடுத்ததும் இல்லை. இந்த மனிதருடைய கண்களை பிடுங்க பார்க்கிறாயோ? நாங்கள் வருகிறதில்லை என்றார்கள். எண்ணாகமம் மாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் மைனஸ் பதினான்கு. இங்கு மோசே அவர்கள் செய்கிற தவட்டை சுட்டிக்காட்டி அவர்களை நல்வழிப்படுத்த நினைத்தார். ஆனால் அவர்களது மறுமொழியோ அவர்களை மேலும் மேலும் கேடான பாதைக்கு வழி நடத்திச் சென்றது. அப்பொழுது மோசேக்கு கடுங்கோபம் மூண்டது. அவன் கர்த்தரை நோக்கி, அவர்கள் செலுத்தும் காணிக்கையை அங்கீகரியாதிருப்பீராக. நான் அவர்களிடத்தில் ஒரு கழுதையை முதலாய் எடுத்துக்கொள்ளவில்லை, அவர்களில் ஒருவனுக்கும் யாதொரு பொல்லாப்பு செய்யவும் இல்லை என்றான். பின்பு மோசே கோராகை நோக்கி, நீயும் உன் கூட்டத்தார் யாவரும் நாளைக்கு கர்த்தருடைய சந்நிதியில் வாருங்கள். நீயும் அவர்களும் ஆரோனும் வந்திருங்கள்.
உங்களில் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் தூபகலசங்களை எடுத்து அவைகளில் தூபவர்க்கத்தை போட்டு தங்கள் தங்கள் தூபகலசங்களாகிய இருநூற்று ஐம்பது தூபகலசங்களையும் கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வர வேண்டும். நீயும் ஆரோனும் தன் தன் தூபகலசத்தை கொண்டு வாருங்கள் என்றான். அப்படியே அவரவர் தங்கள் தங்கள் தூபகலசங்களை எடுத்து அவைகளில் அக்கினியையும் தூபவர்க்கத்தையும் போட்டு ஆசரிப்பு கூடாரவாசலுக்கு முன்பாக வந்து நின்றார்கள். மோசேயும் ஆரோனும் அங்கே நின்றார்கள். அவர்களுக்கு விரோதமாக கோராகு சபையையெல்லாம் ஆசரிப்பு கூடாரவாசலுக்கு முன்பாக கூடிவரும்படி செய்தான். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை சபைக்கெல்லாம் காணப்பட்டது. எண்ணாகமம் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் மைனஸ் பத்தொன்பது. தன் மீது எவ்வளவோ வீண்பழி சுமத்தப்பட்ட பொழுதும் அப்பொழுதெல்லாம் கோபம் கொள்ளாமல் பொறுமையாக இருந்த மோசே இங்கு பரிசுத்த ஆசாரிய ஊழியத்தை கைப்பற்ற இந்த பொல்லாதவர்கள் நினைத்தபொழுது கோபம் கொண்டார். யார் உண்மையாக தேவ சமூகத்தில் பணி செய்ய தகுதியுள்ளவர் என்பதை நிரூபிக்க முயன்றார். ஒருபுறம் கோராகு சபை மக்களை எல்லாம் ஒன்று திரட்டிய பொழுதிலும் ஆண்டவர் மோசேக்காக மறுபடியும் சபை நடுவில் இறங்கினார். கர்த்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி, இந்தச் சபையை விட்டு பிரிந்து போங்கள், ஒரு நிமிஷத்திலே அவர்களை அதமாக்குவேன் என்றார். அப்பொழுது அவர்கள் முகங்குப்புற விழுந்து, தேவனே, மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே, ஒரு மனிதன் பாவம் செய்திருக்கச் சபையார் எல்லார் மேலும் கடுங்கோபங்கொள்வீரோ என்றார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, கோராகு தாத்தான் அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகிப் போங்கள் என்று சபையாருக்குச் சொல் என்றார். எண்ணாகமம் மாலை நான்கு மணி இருபது நிமிடங்கள் மைனஸ் இருபத்து நான்கு. இங்கு தேவ கோபம் இஸ்ரவேல் மக்களை முழுவதும் அழிக்காமல் பொல்லாத கோராகின் கூட்டத்தை மட்டும் அழிக்கும்படியாய் உடனே மோசே எழுந்திருந்து தாத்தான் அபிராம் என்பவர்களிடத்தில் போனான். இஸ்ரவேலின் மூப்பரும் அவனை பின்சென்று போனார்கள். அவன் சபையாரை நோக்கி, இந்த துஷ்டமனிதரின் சகல பாவங்களிலும் நீங்கள் வாரிக்கொள்ளப்படாதபடிக்கு அவர்கள் கூடாரங்களை விட்டு விலகி அவர்களுக்கு உண்டானவைகளில் ஒன்றையும் தொடாதிருங்கள் என்றான். அப்படியே அவர்கள் கோராகு தாத்தான் அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகிப் போனார்கள். தாத்தானும் அபிராமும் வெளியே வந்து தங்கள் பெண்ஜாதிகள் பிள்ளைகள் குழந்தைகளோடும் தங்கள் கூடாரவாசலிலே நின்றார்கள். அப்பொழுது மோசே, இந்த கிரியைகளையெல்லாம் செய்கிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினார் என்றும் அவைகளை நான் என் மனதின்படியே செய்யவில்லை என்றும் நீங்கள் எதினாலே அறிவீர்களென்றால், சகல மனிதரும் சாகிறபடி இவர்கள் செத்து சகல மனிதருக்கும் நேரிடுகிறது போல இவர்களுக்கும் நேரிட்டால் கர்த்தர் என்னை அனுப்பவில்லை என்று அறிவீர்கள்.
கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிடச் செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கிப் போட்டதேயானால் இந்த மனிதர் கர்த்தரை அவமதித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றான். அவன் இந்த வார்த்தைகளையெல்லாம் சொல்லி முடித்தவுடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது. பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகுக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருள்களையும் விழுங்கிப் போட்டது. அவர்கள் தங்களுக்கு உண்டானவை எல்லாவற்றோடும் உயிரோடே பாதாளத்தில் இறங்கினார்கள். பூமி அவர்களை மூடிக்கொண்டது. இப்படிச் சபையின் நடுவிலிருந்து அழிந்து போனார்கள். அவர்களைச் சுற்றிலும் இருந்த இஸ்ரவேலர் யாவரும் அவர்கள் கூக்குரலைக் கேட்டு பூமி நம்மையும் விழுங்கிப் போடும் என்று சொல்லி ஓடினார்கள். அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு தூபங்காட்டின இருநூற்று ஐம்பது பேரையும் பட்சித்துப் போட்டது. எண்ணாகமம் மாலை நான்கு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் மைனஸ் முப்பத்தைந்து. இங்கு மோசே இவ்வாறு பொல்லாப்பு மொத்த இஸ்ரேல் மக்களையும் அழிக்காதபடி காத்தாலும் மறுநாளில் இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நீங்கள் கர்த்தரின் ஜனங்களை கொன்று போட்டீர்கள் என்றார்கள். சபையார் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூடி ஆசரிப்பு கூடாரத்துக்கு நேரே பார்க்கிறபோது மேகம் அதை மூடினது, கர்த்தரின் மகிமை காணப்பட்டது. மோசேயும் ஆரோனும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக வந்தார்கள். எண்ணாகமம் மாலை நான்கு மணி நாற்பத்தொன்று நிமிடங்கள் மைனஸ் நாற்பத்து மூன்று. இங்கு பொல்லாத கோராகின் கூட்டத்தை கர்த்தரே அற்புதவிதமாய் அழித்த பொழுது அதைக் கண்டு மனம் திரும்ப வேண்டியவர்கள் கர்த்தரின் ஜனங்களை கொன்று போட்டீர்கள் என்று மோசேயையும் ஆரோனையும் பார்த்து கூறுவது அவர்களின் அறியாமையின் உச்சத்தை காண்பிக்கிறது. இங்கு மறுபடியும் அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்தச் சபையாரை விட்டு விலகிப் போங்கள், ஒரு நிமிஷத்தில் அவர்களை அதமாக்குவேன் என்றார். அவர்கள் முகங்குப்புற விழுந்தார்கள். எண்ணாகமம் மாலை நான்கு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் நாற்பத்தைந்து. ஆனால் இந்த முறை கர்த்தரிடத்திலிருந்து வாதை தொடங்கியது என்பதை உணர்ந்த மோசே மோசே ஆரோனை நோக்கி, நீ தூபகலசத்தை எடுத்து பலிபீடத்திலிருக்கிற அக்கினியை அதில் போட்டு அதின்மேல் தூபவர்க்கம் இட்டு சீக்கிரமாய்ச் சபையினிடத்தில் போய் அவர்களுக்காக பாவநிவிர்த்தி செய், கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடுங்கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிற்று என்றான். மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடினான். ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கியிருந்தது. அவன் தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவநிவிர்த்தி செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடிருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது.
கோராகின் காரியத்தினிமித்தம் செத்தவர்கள் தவிர அந்த வாதையினால் செத்துப்போனவர்கள் பதினாலாயிரத்து எழுநூறு பேர். வாதை நிறுத்தப்பட்டது. அப்பொழுது ஆரோன் ஆசரிப்பு கூடாரவாசலுக்கு மோசேயினிடத்தில் திரும்பி வந்தான். எண்ணாகமம் மாலை நான்கு மணி நாற்பத்தாறு நிமிடங்கள் மைனஸ் ஐம்பது. இங்கு மறுபடியும் மறுபடியும் இஸ்ரவேல் மக்கள் முழுவதும் அழிந்து போகாதபடி கர்த்தருடைய சமூகத்தில் அவர்களுக்காக கெஞ்சி பிரார்த்தித்து அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய்து அவர்களில் உண்டான வாதையை அழிவை தடுத்து நிறுத்தினார். இவ்வாறு ஆண்டவரே அவர்களை மன்னிக்க மனதில்லாமல் அழிக்க நினைத்தும் தேவனுடைய எச்சரிப்பை உணராமல் மறுபடியும் மறுபடியும் இஸ்ரேல் மக்கள் முரட்டாட்டம் செய்தும் பொறுமையாய் யாவற்றையும் சகித்து அவர்களுக்காக கெஞ்சி மன்றாடி பாவ நிவர்த்தி செய்து ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் சோர்வடையாமல் தன் நலனையோ தன் சொந்த குடும்பத்தாரின் நலனையோ சந்ததியாரின் நலனையோ பாராமல் தொடர்ந்து ஒரு நல்ல தலைவனாய் தகப்பனாயிருந்து இஸ்ரவேல் மக்களை மோசே வழிநடத்தினார். இப்படிப்பட்ட அர்ப்பணிப்பையே இன்று ஆண்டவருக்காய் வாழும் நம்மிடம் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இவ்வுலகம் முழுவதும் பொல்லாப்பிற்குள் கிடந்தாலும் எல்லாரும் ஆண்டவருடைய வழியை விட்டு வழி விலகி போனாலும் அதன் மத்தியிலும் ஆண்டவருடைய அன்பை, திட்டத்தை, பரம கானானை, பரலோக ராஜ்யத்தை பற்றி கூறி அதனை நோக்கி தானும் நடந்து மற்றவர்களையும் வழி நடத்துகிற மோசேக்களையே ஆண்டவர் இன்றும் தேடுகிறார். மோசேயைப் போல ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய நம்மை இவ்வேளையிலும் அர்ப்பணிப்போமாக. தொடர்ந்து மோசேயை குறித்து வரும் பாகங்களிலும் தியானிப்போம். என்றும் மாறாத கர்த்தர் நம்மை வழிநடத்துவாராக. ஆமென். அல்லேலூயா.